இந்திய விமானப்படையை சேர்ந்த 16 அதிகாரிகள் கன்னியாகுமரி முதல் கார்கில் வரை என 4500 கிலோமீட்டர் தூரம் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த சைக்கிளில் பயணம் மேற்கொள்ள தொடங்கி ராமேஸ்வரம் வந்தடைந்தனர். இந்திய விமானப்படையை சேர்ந்த 16 அதிகாரிகள் சாலை பாதுகாப்பு மற்றும் சைக்கிள் பயணம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சைக்கிள் பயணத்தினை தொடங்கி வைத்தனர். இப்பயணம் கன்னியாகுமரியில் இருந்து தொடங்கி 4500 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து கார்கி செல்ல உள்ளனர். திருவனந்தபுரத்தில் இருந்து புறப்பட்டு கடந்த பிப்ரவரி 3-ஆம் தேதி கன்னியாகுமரியில் இப்பயணம் தொடங்கி இன்று ராமேஸ்வரம் வந்தடைந்து அப்துல் கலாம் தேசிய நினைவிடம் மற்றும் தனுஷ்கோடி ஆகிய இடங்களை பார்வையிட்டனர். தினமும் 100 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்வதை இலக்காக வைத்து 4500 கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் பயணம் செய்து கடந்து ராமேஸ்வரத்தில் இருந்து பெங்களூரு, ஹைதராபாத், நாக்பூர், குவாலியர், ஆக்ரா, டெல்லி, சண்டிகர், ஜம்மு காஷ்மீர், ஸ்ரீநகர், சோனாமார்க் ஆகிய பகுதிகளை கடந்து கார்கில் செல்ல உள்ளதாக தெரிவித்தனர்.
Okay, covered from Kerala.
Ma'am, if you want to come and
Yeah, I'll come, but I
ஓடிட்டேன்னா எப்படி திருப்பி போவீங்க?
அப்படியே போங்க, அப்படியே போங்க.